நான் உடைஞ்சு போய் கிடந்து, நான் நொறுக்கப்பட்டு கிடந்து, என்னை ஒட்டி சேர்க்க நீங்க வந்ததை நான் மறக்கலையே. என் கண்ணீரை நீங்க தொடச்சு விட்டதை நான் மறக்கலையே. உம்மை ஆராதிப்பேன் அழகே, என்னை மன்னிக்க வந்த அழகே, உம்மை பாட உம்மை புகழ ஒரு நாவு பத்தலையே.
Eat and Taste Daily என்ற அனுதின தியான வேளைக்கு உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறோம். சங்கீதம் 51:17 வசனத்திலே, தேவனுக்கேற்கும் பலிகள் நொறுங்குண்ட ஆவிதான், தேவனே நொறுங்குண்டதும் நருங்குண்டதுமான இருதயத்தை நீர் புறக்கணியீர் என்று வாசிக்கிறோம். ஆம், இங்கு ஆண்டவருக்கு விருப்பமான இருதயம் எது, எதை அவர் ஏற்றுக்கொள்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் விரும்புகிறது நொறுங்குண்ட ஆவி, புரோக்கன் ஸ்பிரிட். அடுத்ததாக சொல்லப்பட்டிருக்கிறது நொறுங்குண்ட இருதயம். நாம் நொறுங்குண்ட இருதயத்தோடு கூட broken heart and broken spirit நம்மிடத்திலே இருக்கும் என்றால், நாம் ஆண்டவரிடத்திலே செல்லும் பொழுது ஆண்டவர் ஒரு நாளும் நம்மை புறக்கணியார். ஆண்டவர் நம்மை ஏற்றுக்கொள்கிறவராக இருக்கிறார். தாவீது ராஜாவுடைய வாழ்க்கையிலே அதைதான் ஆண்டவர் செய்தார். பாவம் செய்ததினாலே அவர் உடைந்து நொறுங்கி இருந்த பொழுது ஆண்டவரிடத்திலே சென்ற பொழுது அவரை ஒரு முழு மனிதனாக கர்த்தர் மாற்றி தொடர்ந்து அவரை ராஜாவாக வைத்து பெரிய காரியங்களை செய்ததை நாம் பார்க்கிறோம். அவருடைய மகன் சாலமோன் ஞானத்திலே சிறந்து விளங்கி தேவாலயத்தையும் கட்டுகிறவராக காணப்பட்டார். ஆம் பிரியமானவர்களே, நாமும் கூட இந்த நாளிலே நொறுங்குண்ட இருதயத்தோடு கூட அவரிடத்திலே செல்வோம். நாம் எப்பேற்பட்ட நிலைமையில இருந்தாலும், தனிப்பட்ட விதத்திலே நாம் நொறுக்கப்பட்டிருந்தாலும், பாவங்களினாலே நொறுங்குண்டு போயிருந்தாலும், அல்லது மற்ற மனிதர்களுடைய பலவிதமான காரியங்களினாலே நாம் நொறுங்குண்டு நறுங்குண்டு போயிருந்தாலும், கர்த்தரிடத்திலே செல்லும் பொழுது நிச்சயமாக ஆண்டவர் நம்மை உருவாக்கி ஒரு புதிய பாண்டமாக வனைந்து நம்மை எடுத்து பயன்படுத்த போதுமானவராக இருக்கிறார். 1952ஆம் ஆண்டில் மியாமி பீச் இலே உள்ள மென்மையான நொறுங்கக்கூடிய கண்ணாடியினாலே செய்யப்பட்ட பொருட்கள் விற்கப்பட்ட கடையிலே ஒரு வாசகம் எழுதி வைக்கப்பட்டது. If you break it, you have bought it. நீங்கள் அதை உடைத்தீர்கள் என்றால் நீங்கள் அதை வாங்கி விட்டீர்கள் என்ற அர்த்தம் என்று சொல்லி, கடைக்காரின் சொந்தக்காரர் என்ன நினைத்தார்? ஒரு பொருள் உடைந்து விட்டால் அது மறுபடியுமாக அதை யாரும் வாங்க மாட்டார்கள். ஆகவே ஒருத்தர் அந்த பொருளை வாங்குறதற்காக அதை தொடும் பொழுது அந்த பொருள் உடைந்து விட்டால் அதை அவர்கள் வாங்கி விட்டார்கள் என்று அர்த்தம். ஆகவே அவர்கள் கட்டாயமாக விலை கொடுத்து அந்த பொருளை வாங்க வேண்டும்.
ஆனால் பாருங்கள், நம்முடைய தேவன் நொறுங்குண்ட இருதயத்தை, broken spirit and broken heart, இதை அவர் புறக்கணியாமல் அவர் ஏற்றுக்கொள்கிறார். அதை புதிய ஒரு பாண்டமாக வனைந்து அவர் தம்முடைய கரத்திலே வைத்து எடுத்து பயன்படுத்தக்கூடியவராக இருக்கிறார். ஆகவே இந்த நாளிலே அவருடைய கரத்திலே நம்மை ஒப்பு கொடுப்போம். ஜெபம் செய்வோம். எங்கள் அன்பின் ஆண்டவரே, நாங்கள் உடைக்கப்பட்ட நிலைமையிலே, நொறுக்கப்பட்ட நிலைமையிலே, எந்த நிலைமையில் இருந்தாலும் நாங்கள் உம்மிடத்திலே வருகிறோம். நீர் எங்களை ஏற்றுக்கொள்கிற தேவனாக இருக்கிறீர். எங்களை புறக்கணியாத தேவனாக இருக்கிறீர். எங்களை நீர் விரும்புகிற வண்ணமான ஒரு பாண்டமாக வனைந்து எடுத்து பயன்படுத்துகிறவராக இருக்கிறீர். நன்றி செலுத்துகிறோம். எங்களை உம்முடைய கரத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.